தைமாத பிறப்பு தர்ப்பணம் உத்தராயணமகரவிசிரமணப்புகாலதர்ப்பணம்லாச்சமனம் ஓம் அச்சுதா எடமாக ஓம் அனந்தா எடமாக ஓம் கோவிந்தா எடமாக அங்கவந்தனம் கேஷவ நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிகிரமா வாமனா ஸ்ரீதரா ஹுஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதயம் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ சத்தியம் மித்திரம் தெய்வம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவர் நக்ஷத்திரிய தலையில் போட்டுண்டு மோதிர வரலா பவித்திரம் போட்டுக்கோங்க கட்ட தர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசி நகா கையலும்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை குட்டிக்கொள்ளவும் கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நந்தியாயேத் சர்வவிக்னோபாந்த ஏ பிராணாயமம் ஓம்போ ஓம் ॐ सुवहा ॐ महः ॐ जनः ॐ तपहा ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि यो यो न प्रचोदयात् आत् ओमापहा ज्योतिरसहा अमृतं ब्रह्मां भूर्भुवत्सुवरोम् ॐ ॐ ॐ सङ्कल्पम् ममो भार्ता समस्त वृद्धक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकम् पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति न संशयः श्रीराम राम, श्री राम, राम, राम तिदुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्दगोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः धीतीयपरा श्वेतवराहकल्पे वे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जंबूदवीबे भारतवर्षे बरदखंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे वर्तमाने व्यावहारिगे प्रभवादी षष्ठी संवत्सराणां मध्ये

ஏங்குணவிசேஷணவிசிஷ்டா அசம் வதமா புண்ணியதித்தாச்சீனி புனரிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையா பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்தாண்டம் தந்தைபெயர் தாத்தாபயர் கொள்ளுதாத்தாபெயர் சொல்லிக்கொங்கோ சர்ம வசுருதிரா ஆதித்யஸ்வரூபா அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகாநாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துகோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்பனாம் வசுருதிர ஆதித்ய சுரூபாணம் அஸ்மது சபத்னீக மாதாமூதா மாதோ பிரபிதா உபயவம்சபூராம் அக்ஷயத்திருத்தியர்தம் உத்தராயண மகரவிசிரமணப்புகாலசிர்தம் தில தர்ப்பண ரூபேன அத்தியகரிஷ்யே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் குளவழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குளவழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாதப்போமியை பதி பூர்வ பிரஜாம் அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்யும் சதசாரதஞ்சம் அஸ்மி கூர்ச்சேம் வர்கத்வய பித்தூணம் ஆவையாமி மறுச்சு போற்றுங்கோ ஆசனமந்திரம் சில கட்டதர்பர்களை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்து மேல் வைக்க வேண்டும் சகதாச்சி பர்ஹி ஊர்ணா மருது சோணம் பிதபயஸ்வராம்யகம் அஸ்மி சீதந்துமே பிதர சோமிய பிதா பிரபிதாச்ச அனுகை சக வர்க்கய பூணாம் இதமாசனம் கட்டதர்பில மேலே வச்சுருங்க கூர்ச்சத்து மேல் வைக்கோ திரும்பவும் சில கட்டதர்ப்பத்தை எடுத்துட்டு சகாருண்ய வர்க்கய வித்ருணாம் இதமாசனம் கட்டதர்பங்களை கூர்ச்சத்தின் மேல் திரும்ப வைக்கவும் கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு சகலாராதனை ஸ்வர்ச்சிதம் என்று சொல்லி மறித்து கூச்சத்தின் மேல் போடவும் முதலில் மஹுவாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எள்ளு ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உத்பராசாம் உன்மத்தியமாம் பிதரஹாம் சோம்யாசஹம் அசும் யயுஹோ அபிரகாம் ருதக்யாம் தேனோவந்தோ பிதரோஹு சொல்லிக்கோங்கோ கோத்தான அப்பா பேர் சொல்லிக்கங்கோ சர்மஹம் வசுரூபம் பித்தூணம் சுதா நமஸ்தர்ப்பீ மறிச்சு விடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோ நகம் பிதரகம் நக்வாஹம் அதர்வாணம் ப்கவகா சோமியாசம் தாம்போ யா அபிபிரே சௌமனசே சமத்திர சொலுக்கிங்கோ கோத்தான அப்பாபேர சொலுக்கிங்கோணாம் வசுரூபூன் சுதா நமஸ்தீ எல் ஜலத்தை மறிச்சு விட்டுருங்கோ आयन्तुनः पितरः मनोजवसः सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ते अवन्तु अस्मान् गोत्रसुलिकिङ्गो गोत्रान् अपावेरसुलिकिङ्गो शर्मणः வசுரூபம் பித்ரூனஸ்வதானமஸ்தர்ப்பாமி இப்பொழுது தாத்தாவிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீகம் அமிர்தம் திருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தம் தற்பயதமே பித்ரூடம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரான तात अपर sollicango शरमनः रुद्ररूपाणं पितामहानं स्वदा नमस्तर्पयामि पित्रुभ्यः स्वदाविब्व्यः स्वदा नमः पितामहेभ्यः स्वदाविब्व्यः स्वदा नमः प्रपितामहेभ्यः स्वदाविब्व्यः स्वदा, स्वदा नमः अक्षनपितरः गोत्रसुलिगुङ्गो गोत्रान् ताताबेरसुलिकङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं सुदानमस्तर्पयामि ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्नें तान्वेत यदि ते तया वृत्तं स्वतया मदन्तु गोत्र तु सुलिक्यङ्गो गोत्रान् ताताबेरसुलिक्यङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदा नमस्तर्पयामि कोल्लु ताताभिर्कु तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ति सिन्दवः மாதவீர் சந்தோஷி கோத்தரசுலி கங்கோ கொள்ளுதா தாபேசுலி கங்கோர்மண ஆதித்தரூபம் பிரபிதம்தான் நமஸ்தப்போஷி மது மது பார்த்திவிரஜா மது அஸ் நிதா गोत्रसुलिकङ्गो गोत्रान् कोल्लुदातापे सुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वधानमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमानम् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् गोत्रसुलिकङ्गो கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்யரூபானம் பிரபிதா மகானம் சுதானமஸ்தர்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேர் சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத சுதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்ராஹா அம்மாவோடய பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத்திரு சுதா நமஸ்தர்பயாமி ಗೋತ್ರಸುಲ್ಕ ಗೋತ್ರ ಅಮಾವಡ ಪೇರ ಸುಲ್ಕಿಂಗೋ ನಾಂಹಿ ವಸು ಮಾತೃಸ್ವಾನಮಸ್ತರ್ಪೆಯೀ ಪಾಟಿಕ್ತರ್ಪಣ ಪಿಹೀ ಗೋತ್ರಸುಲಿಕೋ ಗೋತ್ರ ಪಾಟೀಪೇರ ಸುಲ್ಕಂಗೋ ನಾಂನೀಹಿ ರುದ್ರೂಪ ಪಿತ್ತಮೀ ಸ್ವತಾನಮಸ್ತರ್ಪೆಯೀ గోత్రసలుంగ గోత్రులుంగో నాం రుద్రూపా పితామహేశ్వరస్తర్పయామీ గోత్రసలుంగ గోత్రా పాటిపేరకంగో నా రుద్రూపా పితామహేశ్వనమస్తర్పయామీ కల్లు పాటికతర్పణం ప్రపితామహీ గోత్రసలికంగ గోత్ర கொல்லு பாட்டியோடய பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ரா கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தராஹா கொல்லு பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்த ரூபாக பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத சுலிக்கங்கோத்தா பாட்டி பேரசங்கோ நமஸ்தர்பயாமி வசுரூபா பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோதசுக்கங்கோத்திரா பாட்டியோட பேரரசலுக்கங்கோநாம் நீஹி வசுரூபா நமஸ்தர்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணன் பிது பிதாமி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா பிது பிதாமகி ஸ்வத நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பெயரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ருத்ரூபா பிது பிதாமி ஸ்வதா கோத சொச சொல்குங்க கோத்திரா அப்பாவோட பாட்டி பாட்டிபேரசுங்கோ பிது ருத்ரூபா ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத சொல்குங்க கோத்திராஹா அப்பாவோட கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி நீ ஆதித்தரூபா பித்த கோத்திர சுதாநமஸஸ்தர்ப்பீ கோத்திரசொலிக்கங்கோத்திரா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் நாம் நீஹி சொலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபா பிதோ பிரபிதாமீ சதாநமஸஸ்தர்ப்பமீ கோதசொலிக்கங்கோத்திரா அப்பாவின் கொல்லுபாட்டி பேர சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதாமகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை கோத்ரா நாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்தாணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான மகான் சுவதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் பிதா பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர கோத்ரா நாம் அம்மாவின் தாத்தா தாத்தாவீரை சொல்லிக்கொங்கோ சர்மணா ருத்ரூபான் பிதா பிதாமகான் स्वदानमस्तिया अम्माोड़ अोत्रता सुल्केो गोत्राणाम अम्मा तााताे सुल्गो शर्मण ऋद्ररूपान मा पिताह स्वानी गोत्रता तो सुलिको गोत्राण अम्मा ताताो शर्मण ருத்ரூபான் மாதுஹோ பிதாமகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவை சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதாமகான் சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லுக்கங்க கோத்தாணம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கங்கோஷர்மனாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ சர்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மகி மூணு தரவை தர்பணம் கோத்திரதங்கோ அம்மாவோட அம்மா நாம் நீஹி அசுரூபா மாதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி மகீஸ்வதா நமஸ்தர்ப்பீத்திரல் கங்கோ அம்மாவின் அம்மா பேருசல் நாம் நீஹி அசுரூபா மாதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல் கோத்ராஹா அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி வசுரூபாக சுதா சுதானமஸ்தர்பயாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்துப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராக அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி மாது ருத்ரூபா சுதா சுதானமஸ்தர்ப்பையாமி

மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரவிதாமகி நமஸ்தர்பயாமி அம்மாவோட கொல்லுப்பாட்டி பேருசுல் கங்கோ நம் நீ ஆதித்தூபா மாத பிரபிதா சதாநமஸ்தப்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதா ஜாத வர்கூன சதாந்தப்பதாத வர்கூன சுவதா நமஸ்தர்பயாமி ஜாதாஜாத வர்க்குவய பித்ரோட சுவதா நமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தை விட்டுருங்கோ ஊற்றுருங்கோவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாளத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमःतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्द्रकृतानि च तानि तानि वि नेष्यन्ति प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும் கொஞ்சம் எல்லை எடுத்து வச்சுக்கோங்கோ மந்திரம் முடிந்தோடு மறித்து கூர்ச்சத்து மேலே போடணும் ஆயாத்தபிதராக சோம்யா கம்பீரை பதிப்பி பூர்வை ஹஜாம் அஸ்மபியம் தததோரின் சீர்காகித்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத்து வர்க்கய பித்தூன் யாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லை மறித்து கூர்ச்சத்து மேலே போடுங்கோ சகாருன்ய வர்கத்வய பித்தூன் யதாஸ்தானம் பிரதிஷ்டாமி கூர்ச்சத்து மேலே எல்லா மறித்து போடுங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிறா மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது இருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விடணும் மந்திரம் ஏஷாம் न माता न पिता न प्राता न ना बन्धुः नान्यगोत्रेण ते सर्वे तृप्तिमायान्तु मयो मा उद्धृष्टैः कुशोदैः तृत्यद, तृप्त्यद तृप्त्यथा पून वलं पणो वलं पणं कैले जलं एतत् பிரார்த்தன பண்ணிக்கங்கோ காயினாச்சனசா இந்திரியை பமநாபே சாவாத் கோமி சகலம் பரஸ் நாராயணாயதி சமர்ப்பமி திருதர்ப்பணா கர்போம் திரமாணமஸ்தூ கைல உள்ள ஜலத்துக்கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரிச்சு போட்டுவிட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா என்னமோ ஓம் அனந்தா இனமாக ஓம் கோவிந்தா எனம ஓம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்ரிவிகிரமாம் வாமனாம் ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது பிரம்ம பிரம்மய்ஞம் செய்ய வேண்டும்